Tamil Cinema வில் போதை தலைவிரித்து ஆடுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி பெருங்கேள்வி ஆயிடுச்சு. போதைனா வந்து இந்த சாராயம், தண்ணி கிண்ணி இதை தாண்டி வந்து கொக்கேன் அது இது ஏதோ பேர் சொல்ல முடியாத இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. போதைன்னா எல்லா போதையும் ஒன்று தான், அது என்னையா பிரித்து வேற பார்க்குற அப்படின்ற ஒரு விதம். அதுவும் இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஏற்கனவே கூட ஸ்ரீகாந்த் சம்மந்தமான வீடியோ பேசியிருக்கும் போது நிறைய பேர்லாம் சொல்லியிருந்தாங்க, எங்கள் வித்தவனை உற்பத்தி பண்ணவனை இவன்லாம் விட்டுட்டு யூஸ் பண்ணவனை வந்து போட்டு இது பண்ணிட்டு இருங்க, யூஸ் பண்ணவனை பற்றி பேசிகிட்டு இருங்க. யூஸ் பண்ணதும் ஒரு தப்பான ஒரு விஷயம் தானே. அதிலே ஸ்ரீகாந்த் சொல்லியிருக்காரு, நான் ஒரு ரெண்டு மூணு தடவை தான் யூஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் அதுலேயே அடிக்ட் ஆகிட்டேன், அந்த அது அதனுடைய காரணம் தான் வந்து நான் அடிக்கடி கேட்டு வாங்கினேன்னு. அவரோட சேர்ந்து அந்த ஃபோனில் இருந்த விவகாரத்தெல்லாம் எடுக்கும்போது நடிகர் கிருஷ்ணா, கழுகு கிருஷ்ணா, அவரை பார்த்தீங்கன்னா தனிப்பட தூக்கின்னு வந்தாங்க. தூக்கின்னு வந்தோடனே எனக்கு இரைப்பையில் வந்து பிரச்சனை இருக்குது, நீ இதய படபடப்பு அதிகமாக இருக்குது, நான் இந்த பிரச்சனைலாம் இருக்கிறதுனால நான் வந்து அந்த அந்த போதை வஸ்துக்கெல்லாம் யூஸ் பண்ணலைங்க அப்படி இப்படின்னு ஒரு போலீஸ் முன்னாடி சொன்னாலும் கிட்டத்தட்ட ஒரு இருபது மணி நேரம் விசாரிச்சதாக தகவல் வந்து விசாரித்த பிறகு அவருடைய ஃபோன்லாம் எடுத்து இது பண்ணியிருக்காங்க. அவர் என்ன உஷாராக இருக்கிறதா நினச்சி நிறைய டெலீட் பண்ணியிருக்காரு பொழுது. இன்றைக்கி விஞ்ஞானம் தான் எங்கேயோ உச்சத்தில் போயிடுச்சு இல்லைங்களா. அதில் இந்த வாட்ஸ்அப் கால், அதை சேட்டு, இதெல்லாம் பேக்கப்லாம் எடுத்து தூக்குனப்போ பார்த்தீங்கன்னா நேரடியாக இவர் போய் வாங்காமல் ஆளுங்க மூலிமா, டிரைவர் மூலிமா, அது மூலிமா, இது மூலிமா கெவின் ஒரு நபரை பிடிச்சிருக்காங்க. வந்து என்னென்னா இந்த அளவுக்கு வந்து உச்சக்கட்டமாக வந்து Tamil Cinema வுக்குள்ளே இவ்வளோ அந்த போதை கலாச்சாரம் ஓவர் ஆகிட்டு இருக்குது. இருந்தது ரைட்டு, இந்த பார்ட்டி வைக்கிறது, இது பண்ணுறது, சக்ஸஸ் மீட்டுக்கு ஒரு பார்ட்டி வைக்கிறது, ஒரு ஹீரோவுடைய படம் ஃபெயிலியர் ஆகிட்டா அதுக்கு ஒரு பார்ட்டி வைக்கிறது, இப்படிலாம் நடந்தது. அது ஒரு லிக்கரோட போயிடும் வந்து. அதை தாண்டி ஏதோ விதவிதமான பேர் வாயில் வராதது, இது வந்து சவுத் அமெரிக்காவில் கிடைக்கும், இது வந்து பிரேசிலில் கிடைக்கும், அப்புறம் வந்து வெஸ்ட் இண்டீஸில் கிடைக்கும் இப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதனுடைய விலையெல்லாம் கேட்கும்போது பேஜாராக இருக்குது. இந்த கலாச்சாரம் இவ்வளோ மோசமான ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து அந்த வீடு தீப்பற்றி எரியுதுன்னா பக்கத்து வீட்டுக்கு தான் அந்த தீ வரப்போகுதுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு Tamil Cinema போயிடுச்சு. இதெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் ஒரு பெரிய விவாதமான விஷயம் என்னன்னா, இன்றைய காலகட்டத்தில் படம் எடுக்க வர அந்த டைரக்டருங்க, அதுவும் குறிப்பாக பேரையே சொல்லி சொல்கிறாங்க வந்து லோகேஷ் கனகராஜ், நெல்சன், கார்த்திக் சுப்புராஜ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக இந்த போதைப் பொருள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அந்த படங்களில், அதுவும் லோகேஷ் கனகராஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ காமா சோமாட்ட ஹீரோக்களை வச்சு பண்ணுறது கிடையாது, வந்து பெரிய பெரிய ஹீரோக்களை வச்சு பண்ணுறது வந்து அதில் பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக அது எப்படி தயாரிக்கிறாங்க, அது எப்படி வந்து எந்த நாட்டிலேருந்து எங்கே வருது, அது எப்படி யூஸ் பண்ணணும், அது எப்படி கையில் கசக்கணும், இவ்வளோத்தையும் சொல்லி ஒரு ஒரு விஷயம் காட்டினா அந்த பெரிய ஹீரோக்கள் படத்தை வந்து கோடிக்கணக்கான பேர் வந்து பார்க்குறாங்க. குறிப்பாக இளைஞர்கள் வந்து பார்க்குறாங்க. இந்த வந்து இந்த ஒரு அடிப்படையான இந்த ஒரு விஷயம் கூட உங்களுக்கு தெரிய தெரியாதா? நீங்கள் ஆயிரம் வந்து விஷயங்களை சொல்லிட்டு கடைசியில் வந்து ஒரு தத்துவத்தை சொல்லுவீங்க. நாங்கள் படிக்கிற காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏ படம் ஓடும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏ படத்தை காமிச்சிட்டு கடைசியில் வந்து இதெல்லாம் பண்ணுறது தப்புங்கன்னு ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு அந்த படத்தை முடிச்சுட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கெல்லாம் நேரம் இல்லாமல் எல்லாம் கிளம்பி போயிடுவானுங்க. அந்த மாதிரி கதையா இது எங்கேருந்து கிடைக்குது, ஏதா கிடைக்குது, இது எப்படி யூஸ் பண்ணுறது? இந்த விக்ரம்னு ஒரு படம் கமல் நடித்த படத்தில் விஜய் சேதுபதி கேரக்டர் பார்த்தீங்கன்னா அவர் பாட்டு வந்து அவரை அடி அடி அடின்னு அடிப்பாங்க. அடித்த பிறகு உதையான உதை வாங்குவார். உதை வாங்கின உடனே இங்கேருந்தோ இடுப்பில் இருந்தோ ஜட்டியில் இருந்தோ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு உருண்டையாக ஒன்று எடுப்பார் வந்து. அது பபுள் காமா அல்லது வந்து இந்த பேஸ்ட்டா என்னன்னு தெரியாது. அதை அப்படியே உருட்டி இந்த வாய்க்கு இடையில அப்படியே வச்சு அப்படி இது பண்ண உடனே அவர் எங்கேருந்து அந்த வீரம் வரும்னே தெரிய தெரியாது. வீரம் வந்தோடனே பொல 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 பொலன்னு பொழப்பாப்பில். நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார் வந்து, ஒரு தெருவில் விளையாடி இருந்த ஒரு பையன் வந்து இந்த பபுள் காமை தான் வந்து அதே போல் வந்து மடித்து அதே போல் அதே ஸ்டைலில் வச்சு ஏதோ ஒரு சண்டையோ அல்லது விளையாட்டோ விளையாடிட்டு இருந்தானோ வந்து பக்கு நாய் பச்சான். இதுதாங்க வந்து நீங்கள் என்ன செய்கிறீர்களோ திரைப்படத்தில் என்ன காட்டுகிறீர்களோ அதை இளைஞர்களும் இந்த மாதிரி பொடுசு பசங்களும் செய்ய தான் செய்வாங்க. நீங்கள் வந்து குடி குடிப்பழக்கத்தை குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும், குடி வந்து தீங்கானது, உடல் நலத்திற்கு கேடானதுன்னு நீங்கள் ஒரு அறிவிப்பு மட்டும் போட்டால் போதுமா? இடையில இடையில அதை வந்து காமிச்சிக்கிட்டே இருந்தால் போதுமா? அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குல்ல, கோலமாவு கோகிலான்னு ஒரு காமெடி படம் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பவுடர் மாற்றுறது, பவுடர் இது பண்ணுறது எப்படின்னு டீட்டெயிலான ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு துளி கூட சமூக பொறுப்பே கிடையவே கிடையாதா வந்து? இதுதான் கேள்வி. நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு இந்த இந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தித்தாளில் படித்த ஒரு தகவல் வந்து, அது எந்த ஊர் எந்த ஊருன்னு தெரியல வந்து திரைப்படம் பார்த்து ஒரு பையன் என்ன பண்ணியிருக்கான், குளுக்கோஸ் பவுடர் இருக்கு இல்லைங்களா, குளுக்கோஸு பவுடரு அதை வாங்கி இந்த கைக்கு மேலே கொட்டி நாசியில் இழுத்துருக்குறான். இழுத்துருக்காங்க. இழுத்து உள்ள ஏடாகுடமாக போய் நாசியில் ஏறி யாரும் வீட்டில் இல்லாமல் போய் துடி துடிச்சு கத்தி அப்புறம் வந்து மயக்க நிலைக்கு போய் அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி எடுத்து போய் கிரிட்டிக்கல் வார்டில் சேர்த்து அவனை ஒரு வழியாக காப்பாற்றிருக்காங்க. என்னன்னு கேட்டதுக்கு ஒரு குறிப்பிட்ட படத்தில் அந்த ஹீரோ வந்து அது மாதிரி தான் கொட்டி கையில் கொட்டி அதை இழுப்பார், அதை நான் அதனால தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிற விஷயம் இருக்குல்ல. உங்களுக்கு துளி கூட சமூக பொறுப்பு இல்லையா? இப்போ ஸ்ரீகாந்துக்கும் கழுகு கிருஷ்ணாவுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அவங்க மாட்டிக்கிட்டாங்க, அவங்க யூஸ் பண்ணாங்க, அதனால் போலீஸ் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு, அவங்க அதுக்கு ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. திரைப்படத்தில் இப்படியான ஒரு விஷயத்தை வந்து இந்தந்த வஸ்துலாம் கிடைக்கும்னு இறங்கி இன்னைக்கு காட்டுறீங்களே, இதனால் என்ன? இந்த பெரிய ஹீரோக்கெல்லாம் அதை விட்டு நான் கேட்டான்னவங்க ஹாலிவுட்ல காட்டாதா பாலிவுட்ல காட்டாதான்னு எத்தனை பேராலும் ஹாலிவுட் படத்தை பார்க்க முடியும்? நீ ஒரு பெரிய ஹீரோ படத்தை அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் பார்ப்பான். ஆமாம், அது மாதிரி தான் வந்து இன்னைக்கு ஒரு பையன் ரோட்ல விஜய் சேதுபதி அந்த படத்தில் அப்படி பண்ணிட்டாருன்னு உடனே தானும் அது மாதிரி ஒரு பபுள் காமை வாங்கி உருட்டி வாய்க்கு இடையில வைக்கிறான். இன்னொரு ஹீரோ வந்து அதே மாதிரி பண்ணிட்டாருன்னு குளுக்கோஸ் பவுடர் வச்சு ஒருத்தன் இழுத்துருக்கிறான். இந்த கொடுமையான ஒரு விஷயம்தான் நீங்க பண்ற ஒரு பெரிய தவறு வந்து. நீங்கள் ரஜினிகாந்த் ஆரம்பத்தில் எண்பதுகளில் நடிக்க வந்தப்போ சிகரெட்டு தண்ணி அவ்வளோ படங்களை காமிச்சு பெரிய எதிர்ப்புலாம் வந்தது வந்து பெரிய எதிர்ப்புலாம் வந்தது. இப்போ வரைக்கும் அதை பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து அவர் வந்து பொழைச்சி வந்து இன்றைக்கி வந்து ஒரு தத்துவார்த்தமாக பேசிக்கிட்டு இருக்கார் வந்து யாரும் யூஸ் பண்ணாதீங்க, அந்த காலத்தில் நான் ஏதோ பண்ணிட்டேன், தெரியாத இதுவாக பண்ணிட்டேன். அப்போல்லாம் நாங்கள் இப்போ சின்ன பசங்களை படம் பார்க்க போனோம்னா தியேட்டரில் பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக வந்து புகை பிடிச்சிட்டு இருப்பாங்க. தியேட்டருக்குள்ளேயே வந்து லேடிஸ் எல்லாம் அப்படியே வச்சு முகத்தை முடின்னு கம்நாட்டிங்க இது மாதிரி பீடியை பிடிச்சி ஊத்துறானுங்களே, அது இங்கே ஊத்துறானுங்களையான்ட்டு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ தான் அதுக்கெல்லாம் வந்து ஒரு விடிவு காலமே வந்தது. அவ்வளோ மோசமான, ஏன்னா அதனுடைய பின் விளைவெல்லாம் தெரியாததுனால தான் அது. இப்போ ரஜினிகாந்த் என்ன சொல்ல, இதே போல தான் பின் விளைவு தெரியாமல் நான் பயன்படுத்தியதால் இன்னைக்கு நான் வந்து யமன் வாயிலிருந்து மீண்டு வந்து உங்கள் முன்னாடி இருக்கிறேன். தயவுசெய்து இளைஞர்களே வேணாம், நான் பண்ண தப்பை பண்ணிடாதீங்க. எல்லாம் திட்டுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு ரஜினி வந்து இன்னைக்கு பேசுகிறாரு, அவருக்கு என்ன அப்படின்வாங்க. ஆனால் அனுபவிச்சது மிக கொடுமையான ஒரு விஷயம், மிக கொடுமையான ஒரு விஷயம். என் இடத்துல மற்றவங்க யாராவது இருந்தால் காணாமல் போயிட்டு இருப்பாங்க. காட் கிரேஸ், உங்களுடைய பிரார்த்தனை தான் காரணம். ஒரு படம் பேர் சொல்ல விரும்பல. உட்காந்துட்டு இருக்காரு ரஜினி, ஈசிங் சேர் போட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு வாடை வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு போதை வஸ்துடைய புகை வாடை வந்துக்கிட்டே இருக்குது. அவரை மேக்கப் பண்ணி அசிஸ்டண்ட்டையும் கூப்பிட்டு சொல்கிறாரு, எங்கே இந்த பக்கத்தில் யார் என்ன பண்ணுறாங்க பாரு, யாராவது இது பண்ணுறாங்களான்னு. யாரும் இல்லை சார் அப்படின்னு திரும்பவும் வருது. இல்லை இல்லை இது வருது, எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த டைரக்ஷன் டீம், அந்த டைரக்டரும் சேர்ந்து அதை அடிச்சிருக்காங்க. கூப்பிடுங்கிறார். கூப்பிட்டு நான் இருக்கிற வரைக்கும் செட்டில் தொலைச்சிடுவார் ராஸ்கல் வந்து, இது தூரம் ஓடி போயிடுங்க அப்படின்னு அந்த டைரக்டர் எல்லாம் அசிங்கப்பட்டு வெக்க குனிஞ்சு போயிருக்காங்க வந்து. அப்போ வந்து ரஜினியை சொல்லியிருக்காரு, இதே வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்தால் ரஜினி இதை சொல்லியிருக்க மாட்டான். ஆனால் ரஜினி சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அது மாதிரி பட்டு அனுபவித்து வந்திருக்கிறேன் நான் அப்படின்னு அந்த விஷயம் தான் வந்து. இதெல்லாம் தாண்டி எம்ஜிஆர் வந்து ஒரு படத்தில் வந்து மதுவை தொற்றுவார் வந்து, தெரியாதனமாக அதை எடுத்து குடிச்சிருவார், கையில் பிடிச்சிருவார் வந்து. உடனே ஒரு சாங் ஒன்று வரும், தைரியமாக சொல் நீ மனுஷந்தானா அப்படின்ற மாதிரி ஒரு சாங் வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா க்ளோஸ்அப்பில் லைட்டை போட்டு அதை தொட்டதுக்காக அழுவார், அவர் கையை குத்திப்பார், இது பண்ணுவார். அப்படி என்னன்னா அந்த ஒரு நல்லொழுக்கம் தான். அதே அதே எம்ஜிஆர் தான் முதலமைச்சரான பிறகு சாராய கடையை திறந்தார், ரெண்டாம் நம்பர் கடையை திறந்தார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்னன்னா, இந்த கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு அவங்கவுங்க மாண்டு போகிறாங்க, அதை விட வந்து சாராய கடையை நான் திறந்துட்டு போகிறேன் மலிவு விலையில் அப்படின்னு சொல்லி அது ஒரு கட்டத்தில் ஓவர் ஆயிடுச்சு வந்து. பொழுதுனைக்கு சாராய கடையில் விழுந்து கிடந்தவங்களாம் உண்டு வந்து, துணி இல்லாமல் இதுவும் இல்லாமல் அது எப்படிடா கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு பார்த்து அதுக்கு ஒரு படம் எடுத்தாங்க வந்து, இது குடி சம்மந்தமான படம். அந்த படம்லாம் பார்த்தோம்னா உண்மையிலேயே அப்போ நாங்கள் பார்க்க போது பார்த்தீங்கன்னா என்னடா இவ்வளோ கொடுமையான படமாக இருக்குன்னு. ஒரே ஒரு இது என்னன்னா, இந்த சாராயம் தயாரிக்கிறதுக்காக இந்த அழிவு போன பழம் தோல் இதெல்லாம் போட்டு மிதிப்பாங்க. மிதிக்கிறவங்க காலில் பார்த்தீங்கன்னா சீழும் ரத்தமாக வடியும், அதெல்லாம் சேர்ந்து அதை சேர்த்து மிதிப்பாங்க வந்து. இது இந்த இந்த மாதிரி பல காட்சிகள் இருக்குது. இது வந்து திருந்திடுவாங்க அப்படின்றதுக்காக அந்த படத்தெல்லாம் எடுத்தாங்க வந்து. அதெல்லாம் ஒரு காலமாக மாறி நம்ம சொல்கிறது என்னன்னா, இன்றைக்கி வந்து ஏன்னா சுருளிராஜன் ஒரு நடிகர் வந்து மிக அற்புதமான நடிகர், மிக திறமையான நடிகர். அவர் தன்னுடைய அந்த போதை குடியினால் பார்த்தீங்கன்னா குடிச்சு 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 நாற்பத்தி ரெண்டு வயசில் இறந்து போயிட்டார். அவங்க அவங்க மனைவியே யாரோ கூட இடையில ஒரு பேட்டி ஒன்று ஒரு சேனலில் கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ உருக்கமாக இருந்தது வந்து. ஏன்னா அந்த நபர் குடிக்காமல் இருந்திருந்தா மிகச்சிறந்த ஒரு நடிகர் வந்து இன்னைக்கு கூட அவர் இருந்திருப்பார். அப்படியேப்பட்ட ஒரு நடிகர் நாற்பத்தி ரெண்டு வயசில் போயிட்டாருன்னா அந்த குடியினுடைய பாதிப்பு தான். இன்னைக்கு வந்து இந்த இவங்க வந்து ஸ்ரீகாந்த் ஆகட்டும், கழுகு கிருஷ்ணா ஆகட்டும் போலீஸ் விசாரணை இருக்காங்க. அவங்க பண்ணதை வந்து நியாயப்படுத்தி யாரும் பேசலை. அதே சமயத்தில் வித்தாலும் சரி, உற்பத்தி பண்ணாலும் சரி, வாங்கி உபயோகிச்சாலும் உபயோகிச்ச ஒரு விஷயம்தான் வந்து தவறு தவறு தான். அதை தாண்டி உங்களுக்கு எவ்வளோ சமூக பொறுப்புகள் உள்ளது வந்து. இந்த பெரிய டைரக்டர்லாம் சொல்கிறீங்கள, நான் பண்ணால் இவர் கூட தான் பண்ணுவேன் படம், அவர் கூட தான் பண்ணுவேன், அவ்வளோ பட்ஜெட்டில் தான் பண்ணுவேன்னு சொல்கிற நீங்கள் வந்து இந்த மாதிரியான போதை வஸ்துக்களை சர்வசாதாரணமாக காட்டுறீங்களே, உங்களுக்கு வெக்கமாக இல்லையா? இந்த சென்சார் போர்டு இதுக்கெல்லாம் தயவு செய்து இதுக்கெல்லாம் ஒரு உச்சபட்ச கத்திரியை வைக்கணும். நீங்கள் வந்து பெரிய படங்களுக்கு ஒரு பார்வை பார்க்குறீங்க, சின்ன படங்களுக்கு ஒரு பார்வை பார்க்குற மாதிரியான விமர்சனங்கள் இருக்குது வந்து. தயவு செய்து எல்லாருக்குமான ஒரு விஷயமா இனி வருங்காலத்தில் அதுவும் Tamil Cinema வில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கக்கூடாதுன்னு கடுமையான ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் தயாரிப்பாளர் சங்கம் அங்கே இருக்கிற அம்மா நடிகர் சங்கத்துக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. நடிகர்கள் யாராவது போதை வஸ்து யூஸ் பண்ணிட்டு வந்தால் அந்த படப்பிடிப்பை நாங்கள் நிறுத்துவோம், ஒரு என்ஓசி கொடுங்க, ஒரு தீர்மானம் போடுங்க உள்ளே வந்தால். ஏன்னா அங்கே ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சுங்க கேரளாவில். இந்த சாக்கோன்னு ஒரு நடிகர் அது இது தப்பிச்சு ஓடினது, குதிச்சு இது பண்ணது, அங்கே இருக்கிற கேரளா போலீஸ் பெரிய தலைவலியாக இருக்குது அவங்களுக்கு. ஒரு வழியாக கம் ப்ரொடியூசர் என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு பெரிய தொந்தரவாக இருக்குது, நீங்கள் தான் நடிகர் சங்கம், இதுக்கு ஒரு தீர்மானம் போட்டு எவனாவது அது மாதிரி யூஸ் பண்ணிட்டு வந்தால் நடிகர் சங்கத்தை விட்டு தூக்குவோம், இல்லை வந்து பத்து வருஷத்துக்கு தடை பண்ணணும்னு போடுங்க நீங்கள் அப்படின்னு. உண்மையிலே அது ஒரு தீர்மானம் போட போகிறாங்க. அதே போல் Tamil Cinema வில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வரணும். இந்த சங்கங்கள், இந்த கவுன்சில்கள்லாம் என்ன செய்கிறது என்று தெரியவில்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.